Welcome to Story and Soul channel. எல்லோரும் TET paper 1 paper 2 எப்படி எழுதுனீங்க? எல்லாருமே ஈஸியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. படிச்சுட்டு எழுதுகிறவங்களுக்கு அப்படி தான் ஈஸியாலாம் இருக்காது. படிக்காமல் எழுதுகிறவங்களுக்கு கொஷின் எல்லாம் பார்த்தாலும் ஈஸி மாதிரி தான் தெரியும். 6 மாதம் ஒரு வருஷமாவது படிச்சுட்டு எழுதுகிறவங்களுக்கு தான் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்பாங்க, எப்படி வந்து ஆன்சர் செட் பண்ணுவாங்க, ஆப்ஷனில் எப்படிலாம் வந்திருக்குங்கிறது தெரியும். பிஒய்க்யூ நிறைய பார்க்கணுங்க. நிறைய டெஸ்ட் போடுவாங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தானே அப்படின்னு நம்ம யாருமே அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. நம்மளோட லைஃபு ஒரு வருஷம் போனால் ஒரு வயசு போகுது, இயர் வேஸ்ட்டாக போகுது, நம்ம வாழ்க்கையில் ஒரு வருஷம் கழியுது. அதை யோசிக்கணும். நிறைய டீச்சர்ஸ் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த டெட் எக்ஸாமுக்காண்டி லீவு போட்டு படிப்பாங்க. வேலையை விட்டுட்டு கூட நிறைய பேர் படிச்சிருக்காங்க. நிறைய பேர் இன்னும் வேலை கிடைக்காம இருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டி எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை தருவாங்க. ஒரு டெட்டு குவாலிஃபைட் டீச்சர்ஸ் மட்டும்தான். அதுவும் ஃப்ரெஷராக இருக்கவங்க என்னைய மாதிரி நிலமையெல்லாம் வேலை கிடைக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அப்படிங்கும்போது நீங்கள் பிஜி முடிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து தான் ப்ரைவேட் ஸ்கூலில் எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது என்ன மாதிரி உள்ள ஆட்களுக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. இந்த காலத்தில் நான் வந்து இந்த காலத்தில் 2K kids காலத்தில் வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எங்கள் 90s kids காலத்துலலாம் எப்படி தெரியுமா, அங்கே வந்து பட்டன் ஃபோன் தான் இருக்கும், ரொம்ப அவேர்னஸ் கிடையாது. எல்லாருமே எக்ஸாம் எழுதுவாங்க, ஒரு பேப்பரில் போடுவாங்க அப்ளிகேஷன், எல்லாருமே ஊமையாக போய் எழுதிடுவாங்க. ஊமையாக படிப்பாங்க, ஊமையாக எழுதுவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கங்க, கைடன்ஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ எங்கள் அப்பாவே இருக்காங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் தான் பாஸ் பண்ணாங்க. அவங்களே இந்தந்த எக்ஸாம் இத்தனை வேகன்சி அதிகமாக வந்திருக்கு, நீ அப்ளை பண்ணு, பேப்பரில் போட்டிருக்கான்னு சொல்லி ஆடை கொண்டு வந்து காமிப்பாங்க. அதுக்கு என்னென்ன அட்டாச் பண்ணணும், கூட வந்து அப்ளிகேஷன் போஸ்ட் ஆஃபீஸில் டேரெக்டாக இல்லைன்னா சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணணும், யார்கிட்ட சைன் வாங்கணும், எல்லாமே சொல்லி தருவாங்க. அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு கூட சப்போர்ட் கொடுப்பாங்க. ஆனால் வந்து எப்படி படிக்கணும் அந்த ஸ்ட்ராட்டஜி சொல்லவே இல்லை. எப்படி நோட்ஸ் எடுக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி வந்து எக்ஸாமில் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு யாருமே சொல்லலைங்க. அதுதான் பெரிய வருத்தம். 20 வருஷம் கழித்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது அந்த ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து exam hall, question paper, mark இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். படிக்கிறது ரொம்பவே பிடிக்கும், பிடித்தமான விஷயம். அப்புறம் எதுக்கு ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? படிக்கும்போது மைண்டு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் ரீல்ஸ் போடுவேன். மற்றபடி நம்ம ரீல்ஸ் போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்கு எக்ஸாம் எப்படி எழுதியிருந்தீங்க, மார்க் எவ்வளோ வந்திருந்தது அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வீட்டுக்கு வந்த உடனே நிறைய அகாடமிஸில் ஆன்சர்ஸ் போட்டிருந்தாங்க. நான் வீட்டில் வந்தோடனே மார்க் போட்டு பார்த்தேன். எனக்கு 73 தாங்க வந்தது. ஆன்சர் கீ வந்தோடனே தான் தெரியும். 75 மார்க் வர சான்ஸ் இருக்குது. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.